இயக்குனர் மிஸ்டர் கோகுல் இயக்கத்தில் வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் படம் சிங்கப்பூர் சலூன். இப்படத்தில் ஆர்ஜே பாலாஜி கதாநாயகனாக நடித்துள்ளார். சிங்கப்பூர் சலூன் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் மற்றும் பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு.
வச்சுக்க மாட்டேன். நானே ஒரு ஆளை வச்சு நீ தான் சத்யராஜ், நீ தான் லால், அது மாதிரி நானாக மைண்டில் நினச்சி நான் அவங்கள எடுத்துகிட்டு இருப்பேன். ஆனால் இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு சீசன் ஆக்டர் வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ரொம்ப யோசனை இருந்தது. நம்ம நிறைய இஷ்டத்துக்கு மாற்றுவோம், அதெல்லாம் ஒரு செட் ஆவாரா அப்படிலாம் தோணுச்சு. ஸ்டார்டிங் விக்லேருந்து ஆரம்பிச்சது அது. அவர் சேஃபாக அழகாக ஒரு விக்கு சொல்கிறாரு, இல்லை சார் இந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படின்றேன். ஸோ அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் நாங்கள். பட் அப்புறம் பெர்ஃபார்மன்ஸ் வரும்போது சத்தியமாக சொல்கிறேன், ஒரு குழந்த மாதிரி இருந்தார் அவர். இந்த படத்தில் ரெண்டு சைல்டு ஆர்டிஸ்ட் இருப்பானுங்க. அவனுங்க தான் கொஞ்சம் ஸ்டார் மாதிரி பிஹேவ் பண்ணானுங்க. அவன் நான் சொல்லி கொடுத்தாலும் பார்க்கவே மாட்டாங்க, இப்படி இருப்பானுங்க. ஆ சொல்லுங்க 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 அப்படின்னாங்க. ஆனால் இவர் என்னை அப்படி பார்ப்பார், என்ன என்ன பண்ணுற என்ன பண்ணுற என்ன பண்ணுறான் அப்படி பார்த்துட்டு இருப்பார். ஸோ எனக்கு இவர் கூட ஒர்க் பண்ணது வந்து ஒரு இவர் கூடயும் சரி, லால் சார் கூடயும் சரி, it's a blessing. ஒரு பிளிஸ்ஃபுல்லாக இருந்தது அந்த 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 ஒர்க்கிங் டைமு. ஏன்னா அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட்டை கொடுத்தாங்க ரெண்டு பேரும். பர்டிகுலர்லி அந்த வாக் சார், இன்டர்வல் பிளாக்ல வர ஒரு வாக், அந்த இப்போ தான் வாக் த்ரூன்னு வாங்கல ஒரு வீடியோ காட்டுறது, அந்த மாதிரி ஒரு வாக் ஒன்று வச்சுருக்காரு படத்தில். அந்த வாக் பேசப்படும், அது வந்து நீங்கள் பார்க்கணும். அது நான் ரொம்ப எக்ஸைட்டடாக காத்துட்ருக்கேன். பொதுவாக ஒரு படத்தில் வந்து ஒரு டைலாக் ஒன்று வரும், என் கனவு வந்து ரொம்ப என் பக்கத்தில் வந்துடுச்சுன்னு என் படத்தில் இந்த சிங்கப்பூர் சலூன் ஒரு டைலாக் இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த படத்தையே நான் அப்படி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நான் ரொம்ப நாளாக யோசித்த ஒரு கனவு இந்த படம். லைஃப்பில் வந்து நான் வாழ்க்கை வந்து அடுத்த நிமிஷம் என்ன மாதிரி அதிசயத்தை ஒளிச்சு வச்சிருக்குன்னு யாரும் சொல்ல முடியாது. அப்படி ஒரு மிராக்கலாக தான் சிங்கப்பூர் சலூன் நான் பார்க்குறேன். கொஞ்சம் பயமாகவும் இருக்குது ரிலீஸ் கிட்டே இருக்கிறதுனால. பட் அதெல்லாம் மீறி இந்த படம் ஒரு நல்ல படம் எடுத்த, இது வரைக்கும் நான் எடுத்த படத்திலே தி பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அதாவது உங்களுக்கு இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாராக இருக்கலாம், பட் எனக்கு இந்த படம் ஒரு கம்ப்ளீட் சைக்கிள், எல்லா கேரக்டருக்கும் ஒரு கம்ப்ளீட் ஒரு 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 நீட்டான ஃபினிஷ் உள்ள ஒரு படம் இந்த படம் தான்.